வணக்கம் யாழ்ப்பாணம், எப்படி இருக்கீங்க? நல்லூர் முருகனுக்கே ஒரு நன்றி சொல்லிட்டு ஆரம்பிக்கலாங்களா? ஹாய் திவினேஷ்
நான் ஆணையிட்டால். வணக்கம் யாழ்ப்பாண மக்களே. ஓ காதலா I love you என்று உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மூத்த மழை இங்கு கொட்டுது. சின்ன தாயமே
ஐயா, அந்த ஃப்ரண்ட் ரோல இருக்கிறது யூத் ஆடியன்ஸா?
மாமன் பூமி மகளா ரோஜா ரோஜா நதியில் விளையாடி.
வணக்கம் யாழ்ப்பாணம், எப்படி இருக்கீங்க? சத்தம் பத்தவே இல்லையே, என்ன உங்களுக்காக கடல் தாண்டி ஓடி வந்திருக்கோம் நாங்க. அவ்வளவுதான் கைதட்டலாம். Let's hear it one more time. Yazhpanam வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல. மழை அடித்தாலும் இடி அடித்தாலும் மின்னல் அடித்தாலும் என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியை முழுமையா கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போனோம்னு நாங்க ஒத்த கால்ல முடிவெடுத்து வந்திருக்கோம். நீங்க எங்க கூட இருப்பீங்களா? மழை அடிச்சதுன்னா அடடா மழைடான்னு சேர்ந்து பாடி ஆடிடுவோம். ஓகேவா? ஓகே. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இல்ல என்னன்னா, நீங்க எங்க கூட இருக்கணும். கம்ப்ளீட்லி எங்க கூட டிராவல் பண்ணணும், எங்க கூட கை தட்டணும், டான்ஸ் ஆடணும். உங்க கூட பெர்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்களும் அங்க இறங்கி வந்துருவோம். நம்ம இங்க போடுற சத்தத்துல பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் அரங்கத்தை நிரப்புறதுக்காக ஓடோடி வரணும். ஓகே? இப்படி எல்லாம் இருந்தா நான் அப்படியே கிளம்பிடுவேங்க. சத்தம் பத்தல. ரெடியா? ஓகேவா? சூப்பருங்க. ஜீ தமிழோடைய சரிகமபாக்கு ஒவ்வொரு சீசனுக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ஜீ தமிழ் குடும்பத்தின் சார்பாக, சரிகமபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நீங்க இவ்வளவு தூரம் எங்களை கூட்டிட்டு வந்ததுக்கும் thank you so much. அதுல பர்டிகுலர்லி இந்த சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் ஃபோர்க்கு நீங்க கொடுத்த அந்த அந்த பேராதரவு, அதுக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது ஈடாகாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கு thank you thank you thank you. ஏன்னா உங்களுடைய கைத்தட்டலும் உங்களுடைய பாராட்டுகள் மட்டும்தான் குட்டியாக இருக்கக்கூடிய அந்த குரல்களை இன்னைக்கு உலகமே பாராட்டக்கூடிய குரல்களாக மாத்திருக்கு. அதுக்கு கைத்தட்டிய ஒவ்வொரு உலத்து உள்ளத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள் எங்களின் சார்பாக. இந்த அழகிய தருணத்துல I am really happy to introduce my dearest band, Sathish and பேண்டுக்காக ஒரு பெரிய பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க. சரிகமபாவுடைய மிகப்பெரிய பில்லராக இருக்கக்கூடிய சதீஷ் அண்ட் பேண்ட் இப்போ அவங்களுடைய ஃபிஃப்த் சீசனாக நம்ம ஜீ தமிழ்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சதீஷ் கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் அவ்வளவு நேசிக்கிறாரு இந்த ஷோவை, அவ்வளவு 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 நேசிக்கிறாரு. இந்த தருணத்துல பேண்டோட எல்லா மெம்பர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றதுல ஒப்பற்ற மகிழ்ச்சி. The band leader and our lead keyboardist, ladies and gentlemen, put your hands together for our dearest Satish.
அடுத்தபடியாக மேடைக்கு வர போறவர் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நபர். எம்எஸ்வி ஐயாவுடைய பாடல்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஏ ஆர் ரஹ்மான் சார் தெரியும். ஆனா ஏ ஆர் ரஹ்மான் சாருடைய பாடல்கள் மட்டும் தெரிந்தவர்களுக்கு மீண்டும் எம்எஸ்வி ஐயா பாடல்களை அவங்களுடைய பிளேலிஸ்ட்ல ரூல் பண்ண வச்சவர். டிவைனேஷ்ன்றது அவருடைய பேருங்க. எம்எஸ்வி ஐயாவுடைய குடும்பத்தினரே வந்து மெல்லிசை மன்னர் எங்கள் தந்தை, மெல்லிசை இளவரசர் தான் உங்கள் திவினேஷ் அப்படின்னு சொன்னாரு. உங்கள் திவினேஷ் அப்படிம்போது எங்கள்னு சொல்லல, உங்கள் திவினேஷ் சொன்னாரு. Please put your hands together, ladies and gentlemen, for the title winner of Saregamapa Little Champ Season four, the one and the only Divinesh, everybody. Hi Divinesh, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் தேசக்கா மக்களே, எப்படி இருக்கீங்க?
திவினேஷ் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அவன் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவன் அழுதான். ஏன்னா அவன் டைட்டில் வின் பண்ணது அவனுக்கு தெரியல. கட் பண்ண கேக் அவன் கட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணான். அவனுக்கு புரிந்த ஒரே விஷயம் உங்களுடைய கைத்தட்டல் மட்டும்தான். அதான் நிறைய கைத்தட்டல் கொடுங்க, நிறைய விசில் அடிங்க. எங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்கும் உங்களுடைய கைத்தட்டலும் விசில் மட்டும்தான் மிகப்பெரிய விருது. அதை கொடுத்துக்கிட்டே இருங்க. திவினேஷ், என்ன பாட்டு பாட போறீங்க?
நான் ஆணையிட்டேன்.
நீங்க ஆணையிட்டால் எல்லாரும் உங்களுக்கு கை தட்டிக்கிட்டே இருப்போம். நல்லா பாடிடுங்க. All the best.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ள வரை துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ள வரை ஒரு துன்பம் இல்லை, அவ கடலிலே விழமாட்டா, அவ கண்ணீர் கடலிலே விழமாட்டா. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் கால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் நாட்டத்தை ஒழிப்பேன். நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுளுண்டு அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மாநிலம் திருந்திட பிறந்தார். திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கடலிலே விழமாட்டார். ஆ,
That is the magic of Divinesh. Divinesh பாட்டு பிடிச்சிருங்களா? சூப்பருங்க. நிறைய பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்க போறாரு திவினேஷ். Thank you. Back stage போய் சாக்லேட் சாப்பிடுவீங்களா, ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா? இப்படிதாங்க பேசவே மாட்டான். கண்டென்ட் எடு கண்டென்ட் எடுனா எப்படி முடியும் ஒரு ஆங்கரால? யோசிச்சு பாத்தீங்களா? ஏய், இப்ப நீ நிக்கிற ஹைட்ல இருந்து உனக்கு தெரியுறாங்களா எல்லாரும்? தெரியுதா? கண்ணாடி போட்டிருக்கே, லாஸ்ட்ல உட்கார்ந்திருக்காங்க அந்த சேர்ல. அந்த அங்கிள் என்ன கலர் சட்டை போட்டிருக்காரு? அதான் கேட்டேன். சரி, நீ போட்டு வச்சிருக்க ஒரு காதல் திட்டம், அதை ஓகே கண்மணி பண்ணிட்டு வா. Okay, all the best.
போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் கண்மணி. தான் காதல் எக்ஸ்பிரஸ் ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலை வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. காவேரி அல்ல அணை போட்டு கொள்ள இந்த காதல் விலைவாசி போலே போலே ஏறும் இந்த காதல். கேட்காத லவ் சாங் ஒன்று கேட்கின்ற நேரம் இன்று பாபா. பார்க்காத அனுபவம் ஒன்று பார்க்கின்ற வேளை இன்று பாபா. பயமிட்டு புது புரட்சி நடத்தலாம். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. இது காதல் எக்ஸ்பிரஸ் ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலை வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி.
தாகத்தில் தோடி தாளத்தில் ஆடி ஒன்று கூடும் ரஷ்யாவை போலே உண்டாவதில்லை எந்த நாளும். தூராறு துடிக்கும் கோளாறு தங்கப்பாலம் நீ மேலாக தட்டி தட்டி மிருகேற்றும் ஆள இன்று நான் தான் பயமிட்டு புது புரட்சி நடத்தலாம். போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், உன்னை இருவர் செல்லும் பஸ் பஸ். வேலை வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ். நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி.
Thank you Bhuvanesh, thank you so much. Super வைபான ஒரு பாட்டு பாடிட்டீங்க. நிறைய பேர் இப்ப இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணி அவங்க ஓகே கண்மணி பண்ணிடுவாங்க. ஓகேவா?
ஓகே,
எல்லாமே புரிஞ்ச மாதிரி ஓகே சொல்லு. Say thank you.
thank you மக்களே.
Oh, thank you மக்களே. Thank you. Thank you Bhuvi, thank you so much. Thank you. Alright, அடுத்தபடியாக வரப்போறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா another of course very very talented child. இவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது அவங்களுடைய ஃபேமிலி. மலேசியால இருந்து வந்த ஒரு அற்புதமான ஒரு டேலண்ட். பாடுற ஒவ்வொரு பாட்டுலயுமே கண்டிப்பாக ஜட்ஜஸ் கிட்ட இருந்து ஒரு கோல்டன் வாங்குவா. அப்படிப்பட்ட the golden girl of the season பேர் வாங்கிய அடியாரிஸ்ட் ஹேமித்ரா ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணலாம். Please put your hands together for artist Hemithra.
வணக்கம் யாழ்ப்பாண மக்களே, நான் தான் உங்களோட saregamapa hemamithra Ravichandran பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாத்துக்காக தான் நான் மலேசியால இருந்து ஜப்னா வரைக்கும் வந்திருக்கேன். ஸோ கைத்தட்டல் இன்னும் கொடுக்கலாமே.
Correct.
ரொம்ப நன்றி.
ரூட் கொஞ்சம் லாங்கான ரூட், அதனால கைத்தட்டல் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கணும். பாப்பாக்காக கை தட்டிட்டே இருங்க. Hemithra, take it away.
Thank you.
That was so beautiful. Hemithra பாடின இந்த வெர்ஷன்ல எத்தனை இம்ப்ரவைசேஷன்ஸ் இருந்தது நீங்களே பார்த்திருப்பீங்க. இம்ப்ரவைசேஷன் குவீன் அப்படின்னே பேர் வாங்கின குழந்தை. So Hemithra, continue rocking and thank you so much மேடைக்கு வந்ததுக்காக. Thank you. அடுத்தபடியாக கான்வென்ட் பொண்ணு தானே நீ, எப்படி இப்படி பாடுற அப்படின்னு வார வாரம் எஸ்பிபி சரண் சார் பார்த்து வியந்த ஒரு டேலண்ட். இவங்களுக்குள்ள இருக்கிற அற்புதமான டேலண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இசையை ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நேசிச்சாங்க. அதனால வளர வளர இசை இவங்களை நிறையவே நேசிச்சது. கீபோர்டு வாசிக்கிறதுல திறமை, பாட்டு பாடுறதுல திறமை, ஒவ்வொரு முறையும் இவங்க பாடும்பொழுது வியப்பாக தான் இருக்கும். நம்ம தக் லைஃப் திரைப்படத்தின் அஞ்சு வண்ண பூவேல இவங்க பேக்கிங் வோக்கல்ஸ் பாடியிருக்காங்க அப்படின்றது saregamapa கூடிய ஒரு பெருமை அப்படின்னு தான் சொல்லும். Please put your hands together. இந்த மேடையில நான் welcome பண்ண போற ஆர்டிஸ்ட் ஹர்ஷினி. ஹலோ ஹர்ஷினி,
ஹலோ
எல்லாருக்கும் ஹலோ சொல்லுங்க.
ஹலோ யாழ்ப்பாணம் மக்களே, எப்படி இருக்கீங்க? உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Ready to go? Kanchipuram வந்து இத்தனை நாளா பட்டுக்கு ஃபேமஸ் ஆச்சு, இனிமே மகத்தியோட பாட்டுக்காக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி மேடைக்கு தன்னுடைய தாத்தாவுடைய விரலை புடிச்சுக்கிட்டு மேடைக்கு வந்த ஒரு அழகிய உள்ளம். மேடையில வந்து சின்ன தாயவள அவளை பாடின உடனே அரங்கத்துல இருந்தவங்க எல்லாருமே கண் கலங்கினாங்க. அப்படிப்பட்ட மேஜிக்கலான வாய்ஸ் கொண்ட எங்கள் மகத்திக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து welcome பண்ணலாம். மகத்தி வாங்க.
மாத்தி இந்த கைத்தட்டல் எல்லாமே உங்களுக்காக தான்.
Thank you. Hi யாழ்ப்பாணம் மக்களை, எப்படி இருக்கீங்க?
இந்த சைடு மட்டும் தான் யாழ்ப்பாணம் மக்களோ, இந்த பக்கம்லாம் வேற ஊரோ? ஏன்னா இங்கதான் எல்லாரும் காத்துறீங்க. உங்களுக்காக நாங்க கை தட்டுறோம் சார். சூப்பர். நீங்களா இந்த சைடு மக்கள் வேற ஊரோ? இந்த பக்கம் கைத்தட்டல் இல்ல, சத்தம் இல்ல, என்ன சாமி? ஆ ஓகே தான். ஆ எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப். நான் சின்ன தாயவள் சொன்ன உடனே இங்க இருந்து நேரா ஒருத்தர் ப்ளூ சட்டை, ஆ பாத்தீங்களா, அவர் வந்து அவ்வளவு ஹாப்பி ஆயிட்டாரு. அதனால நாலு வரிகள் சின்ன தாயவள் பாடிட்டு உங்க பாட்டுக்கு போலாம்.
ஓகே, ஆ அவருக்காகவே பாடிடலாம்.
ரெடியா சார்? இது உங்களுக்காகவே சார், உங்களுக்காகவும் உங்களுடைய தாய்க்காகவும். Okay, let's go.
சின்ன தாயவள் தந்தராசாவே, உள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சொல்லவாரோ சொந்தங்கள் யாராரோ உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ, சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
அடுத்தபடியாக ஒன் ஆஃப் our amazing ஆன ஃபைனலிஸ்ட். இவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஸ்டாப்பாக உழைச்சிட்டே இருப்பாரு. நம்ம இந்த சேர்ல உட்காரணும், நம்ம ஃபினாலில பாடணும், ம் சரிகமாப்பால நம்ம சாதிச்சுட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளாக இருந்தது. சூப்பரா பாடி கோல்டன் வாங்கினா பிள்ளைக்கு பெரிய இலையில பிரியாணி போட்டு சாப்பாடு போடுவாங்க. அதே அந்த புள்ள நல்லா பாடலனா இந்த அம்மா இருக்காங்களே, இந்த அம்மா அந்த பிள்ளைக்கு பழைய சோறு தான் கொடுப்பாங்க. ஆனா அதெல்லாத்தையும் தாங்கி கூட அந்த அன்பான புள்ள அட்டகாசம் பண்ணி பாடி அந்த மழைத்துளி மழைத்துளி சங்கமம் அப்படின்ற படத்துல இருந்து பாடி ஆட்டோமேட்டிக்லி போய் அந்த கோல்டன் சேர்ல உட்கார்ந்தாருங்க. அப்படிப்பட்ட விடாமுயற்சி விஸ்வரூபம் வெற்றி அப்படின்னு பேர் கொண்ட dearest Abinesh, ladies and gentlemen, இந்த மேடையில ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட ப்ளீஸ்.
ஹாய்க்கா. ஸ்ரீலங்கா மக்களே, எல்லாரும் சுகமா இருக்கீங்களா?
என் பிள்ளை எல்லாம் ஒன் லைன் தான் கேட்பாங்க, நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கீங்களா, ரெண்டுக்கும் நீங்க கை தட்டணும். இப்ப நீங்க தட்டலன்னா அவன் பாட மாட்டான். பாடிக்கலாமா தங்கம்? Yes, let's go.
ரோஜா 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 ரோஜா.
இல்லை, இது என்னென்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு இயற்கை நேரத்தால் வழங்கப்பட்டது. இன்றைக்கும் உண்மையிலேயே ஒரு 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 ஏக்கத்துடன் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் தொடங்கினாங்க. உண்மையிலேயே இந்த ப்ரோக்ராமை நடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்த எங்களோட கலைஞரின் ஹரியாற்றல் நிறுவனங்கள்ட்ட ஊழியர்கள் ஆயிரத்தி நாலஞ்சு நாள் இந்த ஏற்பாடுலாம் செய்திருக்கணும். அதை விட அதை விட எங்களோட நர்மதன் வந்து உண்மையாக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக கோஆர்டினேட் பண்ணியிருந்தார். அவருக்கும் எங்களுடைய நன்றிகள். அதோட இந்த ப்ரோக்ராமுக்கு அங்கேருந்து வருகை தந்த எங்களோட லிட்டில் சாம்ப்ஸ் சிறுவர்கள் மற்றும் சீத்தமிழ் தோப்பாளினி அர்ச்சனா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை எங்கள் நிறுவனங்கள் சார்பாகவும் எங்களுடைய பொன்சர் சார்பாகவும் எங்கள் யாழ் மக்கள் சார்பாகவும் தெரிவிப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய வரவு எங்களுக்கு ஒரு புத்துணர்வு. இந்த ப்ரோக்ராம் வந்து இறுதி வரை சிறப்பாக நடைபெறுவதற்கு இங்கே வந்து ஆடியன்ஸாக இருந்து மிக அமைதியாக மிகவும் ஒரு தராதரமான ஒரு நிலையோடு இருந்து மனப்பக்குவத்தோடு பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இந்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த எங்களுடைய கலைஞர்களுக்கு சிறு நினைவு பரிசுகளை கொடுக்கலாம் இருக்கின்றோம்.
நன்றி. அடுத்து விருதை பெற்றுச் செல்லுமாறு நமக்கு சிறந்த முறையிலே பேக்ரவுண்ட் மியூசிக்கை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சீத்தமிழ் புகழ் சதீஷ் பேண்டினுடைய உரிமையாளர் சதீஷ் அவர்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சதீஷ் மேடைக்கு வரும்போது அவன் வாயில் என்ன இருக்கின்றது என்று பாருங்கள்.
நன்றி. அடுத்து சீத்தமிழ் புகழ் பாடகர்கள் முதலாவதாக திவினேஷ், கிமித்ரா, ஸ்ரீமதி, ஹர்சினி, புவனேஷ், தியானயன், அபினேஷ்,
அற்புதம், அற்புதம் புவனேஷ், அற்புதம்.
வதனி.
வண்டி எங்கேயோ தப்பா பார்க் பண்ணிருக்கீங்க, தயவு செய்து நவுத்துவீங்க, இல்ல டோ பண்ணிடுவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பேர் அப்படி தப்பா பார்க் பண்ணிருக்கீங்க? கை தூக்குங்க.
நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு வண்டி, ஒழுங்கா போய் காப்பாத்துங்க. நாங்க இன்னும் ரெண்டரை மணி நேரம் இங்க பாடிக்கிட்டு தான் இருப்போம். அதனால போய் வண்டி மட்டும் நகர்த்திக்கிங்க, பிரச்சனை பண்ணாதீங்க. ஓகேங்களா? அமைதியாக நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம் என்பது எங்கள் அன்பான வேண்டுகோள். நன்றாக கைத்தட்டி உற்சாகப்படுத்தி கை விசில் அடித்து நீங்கள் நிகழ்ச்சியை கொண்டாட வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவுசெய்து அமைதியாக உட்கார வேண்டாம். ஓகேங்களா? நல்லா கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. அதுக்கு மேல எதுவும் பண்ணாதீங்க. ஓகேவா? ஐயா, அந்த ஃப்ரண்ட் ரோல இருக்குதானே யூத் ஆடியன்ஸா? அப்படியா? எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலையா? சாபம் விடுறேன், கல்யாணம் ஆகணும் உங்களுக்குலாம். ஓகே, அடுத்தபடியாக இந்த மேடையில் நமக்காக வரப்போறாங்க.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்ற மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு.
மாமன் தங்கை மகளான மங்கை உனக்கா அன்பே ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ. நன்றி.
Thank you so much Divinesh and Diya Nayan. இந்த பாட்டை என்ஜாய் பண்ணவங்க எல்லாரும் ஒரே ஒரு தடவை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இது எட்டர்னலா இருக்கக்கூடிய ஒரு பாடல். அவங்க ரெண்டு பேரும் அதை உணர்ந்து பாடினது இந்த வயசுல அப்படின்றது impossible. But you guys did that so beautifully. Thank you so much Diya. Thank you Divinesh. Divinesh love you சொல்றாங்க.
Love you too அக்கா.
டேய், சொன்னது அக்காடா, அண்ணான்ற. லவ் you அக்கா.
லவ் you two அக்கா.
ஆ, ஓகேடா, சூப்பர். ரைட், அடுத்தபடியாக வரப்போறவங்க ரெண்டு சுட்டி குட்டீஸ். எஸ், நமக்காக புவனேஷ் அண்ட் மகதி அடுத்தபடியாக பேர் வச்சாலும் அப்படின்ற அற்புதமான டிவோஷனல் சாங்கோட வரப்போறாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாங், ஹாப்பியான ஒரு சாங். வாங்க, டிவோஷனல் ஒண்ணு தானே பாக்குறேன், அப்படி உனக்கு புரியாது, கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் புரியும். வா, ரெடியா? Let's go. Bhuvanesh, are we ready? Let's go. Thank you Bhuvanesh and thank you Mahathi. Thank you so much. Dance எல்லாம் அற்புதமா இருந்துச்சு. அதுதான் பாட்டு லைட்டா மறந்துட்டோம்ல. பரவாயில்ல போ. நீ கை தட்டினாதாங்க போவான். ஆ தட்டிட்டாங்க, இப்ப போலாம். ஆல்ரைட், அடுத்தபடியாக இந்த மேல.